திமுக என்றாலே ஸ்டிக்கர் ஸ்டாம்ப் ஒட்டும் அரசாகத்தான் திகழ்கிறது என கூறியுள்ள இணையமைச்சர் எல்.முருகன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை முருகக் கடவுள் ஓட ஓட விரட்டுவார் எனவும் மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் திமுகவுக்கு முடிவு கட்டப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
திமுக வந்து அதெல்லாம் வந்து க கவலையே இல்லை. அவர்களுடைய எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுவது, ஸ்டாம்ப் அடிக்கிறது, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தன்னுடைய திட்டங்களாக மக்களிடத்தில் அறிவிக்கிறது மட்டும்தான். அவர்கள் ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துவதாக இல்லை. அந்த முருகக் கடவுள் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட ஓட விரட்ட போகிறார். முருகக் கடவுள் திமுகவை, ஏன்னா திமுக பெரிய தோல்வி பயம் வந்துருக்கு. அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில், எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த பிறகு அவர்கள் இண்டி கூட்டணியில் ஒரு பெரிய டர்புலன்ஸ், ஒரு பயம் அவர்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாடு இருக்குது. அந்த மாநாட்டின் மூலியமாக திமுக அரசுக்கு ஒரு முடிவுரை எழுத.